நம்ம பூர்ணிமா மேடமும் அம்பிகா மேடமும் ஆரம்ப காலத்தில் கமல் சார் கூடயும் ரஜினி சார் கூட நடித்ததை பற்றியும், பாக்யராஜ், இயக்குனர் பாக்யராஜ் அவர்களோட நடித்ததை பற்றியும் பகிர்ந்துக்கிறாங்க. என்னன்னு கேளுங்க.
மேம், இப்போ நீங்க சொல்லுங்க மேம். நீங்க வந்து இப்போ ராதா மேமும் இருக்காங்க, நீங்களும் இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேருமே வந்து ரஜினி சார் கூடயும் ஒரு பக்கம் நடிக்கிறீங்க, கமல் சார் கூடயும். ஆன் ஸ்கிரீன்ல வந்து பெஸ்ட் பேர் நானும் கமல் சாரும், நானும் ரஜினி சாரும் அப்படி நீங்க ரெண்டு பேரும் பேசிப்பீங்களா?
இதான் போட்டு வாங்குறதா? சொல்ல மாட்டேன்.
இல்ல, யாரும் நீங்க பேசிப்பீங்களா அப்படின்னு கேட்டேன்.
நீங்க தேவையில்லாத குடும்பத்தை குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் இதெல்லாம் பேச அத
சரி மேம், நீ
Kamal sir Ambika madam, Kamal sir Radhika madam, இது யார் சிறந்த ஜோடின்னு நம்ம பூர்ணிமா மேடத்திட்ட, அதுவும் அம்பிகா மேடத்தை பக்கத்தில் வச்சுட்டு கேட்கலாமா? அவங்க என்ன சொன்னாங்க?
கமல் சார் அண்ட் அம்பிகா மாமா இல்ல கமல் சார் அண்ட் ராதா மாமா, எது சூஸ் பண்ண?
பார்த்து பேசுங்க.
எந்த படத்துல அம்பிகா இருக்காங்களோ she super, எந்த படத்துல ராதா இருக்கா அவங்க சூப்பர், அவ்வளவுதான்.
என் கூட தான் நடிச்சிட்டு இருக்கீங்க. அதான் பாத்தீங்களா, படம் ஹிட் ஆகணும். யார் ஜோடி எப்படி இருந்தாரு, படம் ஹிட் ஆகணும், அவ்வளவுதான்.
ஓகே,
நம்ம இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் ஏன் திரைப்படங்களில் சரியாக டான்ஸ் ஆட மாட்டேங்கிறான்ற தங்கமலை ரகசியத்தை அவருடைய மனைவி பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள் உடச்சி விட்டுட்டாங்க.
மெமரிஸ் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார் பத்தி, பாக்யராஜ் சார் பத்தி.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அவரு அது அந்த டான்ஸ் பத்தி எல்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் நிறைய அனுபவம் அவரோட மட்டும். ஏன்னா அவருக்கு அது டான்ஸ்னா தள்ளி போட்டே இருப்பார்.
ஆமா ஆமா ஆமா.
சாங்னா இது இன்னைக்கு வேண்டாமே, இது நாளைக்கு பண்ணிக்கலாமே அப்படிம்பாரு. இது வந்து லாஸ்ட் ஷெட்யூலோட எண்டு வரைக்கும் போயிட்டே இருக்கும். நான் எல்லா படத்தையும் பார்த்தீங்க, தூள் நின்று போச்சு, அந்த எனக்கு எல்லாத்தையும் 5 சாங் 6 சாங் இருக்கும். டார்லிங் டார்லிங்ல ரெண்டே ரெண்டு சாங். நான் கூட போய் சண்டை போட, அது என்ன நியாயமே இல்லை, இது ரெண்டே ரெண்டு சாங், அது ஒன்னே ஒன்று தான் டியூட், ஒன்று சோகமா அப்படி நின்றுட்டு பாடுற மாதிரி ஒரு சாங், அது ஃபுல்லாக அவர் பாடுற மாதிரி நாங்கள் இப்படி பார்த்து கேட்டுட்டே இருப்போம். சார் நியாயமே இல்லை சார், இது என்னது, இந்த ஒரு சாங் பண்றதுக்கு எனக்கு எவ்வளவு டென்ஷன் தெரியுமா அப்படின்னு. பாட்டுனாலே ஜுரம் வந்துடும் அவருக்கு.